வணக்கம் நண்பர்களே, நீ பார்க்குற அந்த பழைய தேரை புதுசா செய்வது எப்படி மற்றும் வெள்ளோட்டம் நம்ம ஆல்ரெடி நம்ம சேனல்ல வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கிறோம். இந்த தேரை மிச்ச பகுதியை ரெடி பண்ணி அலங்கரிச்சு தேரோட்டமா எப்படி ரெடி ஆகுது, இந்த தேரை எப்படி மிச்ச பகுதியை செய்யறாங்கிற வீடியோ தான் இன்னைக்கு. தேர்ல பார்க்கக்கூடிய மேல இருக்கிற அந்த மூணு பகுதி மொத்தம் மேல அஞ்சு பகுதி வரும். இந்த மூணு பகுதி பாத்தீங்கன்னா மரத்தால ஃபிட் பண்ணிடுவாங்க. அதுக்கான மர ஒர்க்குகள் தான் நடந்துட்டு இருக்கு. அதை தான் நீங்க பார்த்துட்டு இருக்கிறீங்க. மரத்தால் செஞ்ச அந்த மூணு பாகங்களும் தேர் மேல நிக்க வைக்கிறதுக்கு குத்துக்கால் செய்ய ஆரம்பிச்சிடுறாங்க. மொத்தம் நாற்பது குத்துக்கால் இதுக்கு தேவை. அந்த நாற்பது குத்துக்காலும் மரத்தால் செஞ்ச மூணு பாகங்கள் எல்லாத்துக்குமே பிரைமர் பெயிண்ட் அடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. நாற்பது குத்துக்கால் மற்றும் மூணு மரத்தால் செஞ்ச பாகங்கள் எல்லாத்துக்குமே ஒர்க்கு முடிஞ்சு பிரைமர் பெயிண்டும் அடிச்சு முடிச்சிட்டாங்க. இந்த மூணு மரத்தால் செஞ்ச பாகங்களை தேரோட பிளாட்ஃபார்ம் பல மட்டத்துல ஃபிட் பண்ணணும். அதுக்கான நாற்பது குத்துக்காலையும் அதெல்லாம் ஃபிட் பண்றாங்க. எப்படி மாட்டுறாங்கிறத பாருங்க.
வரேன் கலந்து பாரு. இப்படி திருப்பு.
அது ஹோட்டலில் வச்சுட்டா திருப்புவாங்க.
ஆ விடு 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 விடு.
ஹோட்டல் வைக்கல. அந்த மிச்ச மூணு பாகங்கள் ஃபர்ஸ்ட், செகண்ட், தேர்டு அது எல்லாமே பாத்தீங்கன்னா கிரேன் மூலியமா ஹைட்ல தூக்கி அதையும் ஃபிட் பண்ணிடுறாங்க. எப்படி ஃபிட் பண்றாங்கிறதையும் பாருங்க. அடுத்து இந்த மூணு மரத்தால் செஞ்ச பாகங்களை ஃபுல்லா ஒன்னாக்கி கோபுரம் மாதிரி ரெடி பண்றதுக்கான தட்டிகள் மொத்தம் எட்டு வரும். அதை செய்ய ஆரம்பிச்சிடுறாங்க. அது எப்படி செய்யறாங்கன்னு பாருங்க. உங்களுக்கு கோபுரம் மாதிரி தெரியும். தேர் பாத்தீங்க அப்படின்னா மேல கோபுரம் மாதிரி இருக்கும். அதை கிரியேட் பண்றது, அதை உருவாக்குறது பாத்தீங்கன்னா இந்த எட்டு தட்டிகளை வச்சுதான் அதை உங்களுக்கு மேல ஃபிட் பண்ணி பாக்குறதுக்கு உங்களுக்கு தேர் மாதிரி உங்களுக்கு கிரியேட் பண்ணிடுவாங்க.
இப்ப பாருங்க, அந்த எட்டு தட்டிகளையும் ஃபுல்லா சைடு ஃபுல்லா அடிச்சுட்டு அதுக்கும் ப்ரௌன் எல்லாம் டோட்டலி ப்ரௌன் கலர் பெயிண்ட் அடிச்சு உங்களுக்கு தேர் பார்க்கறதுக்கு கோபுரம் மாதிரி சூப்பரா ரெடி பண்ணிட்டாங்க. இப்ப தேருக்கு மேல மொத்தம் நான்கு பகுதிகள். அஞ்சாவது பகுதி என்ன? கலசம், அதையும் சொருவியாச்சு. மொத்தம் அஞ்சு பகுதிகள். இந்த தேர் செஞ்சது யாரு, இதுக்கு மேல உள்ள பாகங்கள் என்ன, மெஷர்மெண்ட் என்ன அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸுமே செஞ்சவங்களே நம்மளுக்கு சொல்றாங்க. அதையும் நம்ம கேட்போம் வாங்க. தேர் வெள்ளோட்டம், தேர் எப்படி உருவாகுது, தேரோட ஃபுல் டீட்டெயில்ஸோட நம்மளுக்கு விளக்கத்தை சொல்லி நம்ம வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தோம். அந்த தேரை செஞ்சதும் இவங்க தான். இப்ப இந்த தேரை நம்ம தேர் ஓட்டத்துக்காண்டி மிச்சம் இருக்கிற அந்த பகுதியை ஃபுல்லா செஞ்சு கொடுத்ததும் இவங்க தான். இப்ப நீங்க செஞ்ச இந்த தேரோட டீட்டெயில்ஸை கொஞ்சம் மக்களுக்கு தெளிவா சொல்றீங்களா? அதோட ஹைட்டு என்ன, ஹைட்டு எப்படி மெஷர்மெண்ட் பண்றது, அகலம் எவ்வளவு, தேர் அப்படின்னா என்ன டீட்டெயில்ஸ் அப்படிங்கிறத ஃபுல்லா சொல்லுங்க.
நாங்கள் அரும்பாவூருங்க. அரும்பாவூர். எங்களுடைய பேர் வரதராஜன். இந்த தேர் ஏற்கனவே வெள்ளோட்டத்திற்கு அருள்மிகு ஆலந்துறை அம்மன் கோயில் தேருக்கு செஞ்சோம். ஏற்கனவே நல்ல முறையில் வெள்ளோட்டம் நான் சிறப்பான முறையில் முடிஞ்சிருச்சு. இப்போ அதுக்கு மேல் வந்து கால் வேலை, அலங்கார கால் வேலைன்னு சொல்கிறோம். அலங்கார கால் வேலை மறுபடியும் இப்போ ஆரம்பித்து தேரோட்டத்துக்கு தந்திருக்கோம். இந்த அலங்கார கால் வந்து பொதுவாக வந்து ஒன்றரை மர ஒன்றரை தேரோடைய உயரத்திலிருந்து ஒன்றரை பங்கு ஒன்றரை பங்குலேருந்து ஒன்றே முக்கால் பங்கு வரைக்கும் வைப்போம். அதாவது இந்த தேருக்கு வந்து ஒன்பதே கால் அடி உயரம் பலகை மட்டம். அதுக்கு கணக்கு பண்ணி வச்சு ஏன்னா மொத்த உயரம் வந்து இரு இருபத்தி எட்டே கால் அடி உயரத்துக்கு வச்சு செஞ்சோம். அதை அஞ்சு பிரிவாக வச்சுருக்கோம். முதல் மூணு பிரிவு மரத்துலேயும், மேலே நான்காவது பிரிவு டூம்னு சொல்லுவோம் அல்லது விமானம்னு சொல்லுவாங்க, விமானம். அது அஞ்சாவது பகுதி கலசம். இதெல்லாம் சேர்த்து வந்து இருபத்தெட்டே கால் அடி உயரத்தில் செஞ்சுருக்கோம். பரப்பை வந்து பதினஞ்சு அடி அகலம், அடி பாட்டை வந்து அந்த அலங்கார சட்டம் அடிப்பாட்டை வந்து பதினஞ்சு அடி. அது இன்னும் கூட ஒரு ரெண்டு அடி கூடுதலாக வைக்கலாம். ஆனால் அங்கே வீதி கூடுதலாக இருக்கனால அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் கம்மி பண்ணி பதின பதினஞ்சு அடி வச்சுருக்கோம். இந்த தேர் முழுக்க முழுக்க இந்த அலங்கார சட்டம் முழுக்க வேங்கை மரத்தால் செஞ்சுருக்கோம். இது ஒரு நூற்றி பத்து கண்ணாடி இந்த இதுக்கு மரம் தேவைப்பட்டிருக்கு. சட்டம், குத்துக்கால் எல்லாம் சேர்த்து ஒரு நூற்றி பத்து கண்ணாடி பிடிச்சிருக்குங்க. எட்டு பட்டையாக போட்டிருக்கோம். அதுதான் என்னுடைய சிறப்பு.
தேர் உருவான விதம் வெள்ளோட்டம் சொல்லி நம்ம வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தோம். அதுல நிறைய பேர் கேட்டது எவ்வளவு செலவாகும்னு கேட்டிருந்தாங்க. அதனாலதான் இப்ப அண்ணனோட நம்பர் நம்ம கான்டாக்ட்ல கொடுக்குறோம். கேட்கறவங்களுக்கு டீட்டெயில் சொல்லுங்க.
அவசியம் கொடுத்துறோம். நன்றிங்க.
தேர் வந்து புதன்கிழமை தேரோட்டம். அதுக்கு முத நாள் அதுக்கான சங்கிலி, அதை இழுக்கிறதுக்கு தேவையான ஒரு சில மெட்டீரியல்லாம் என்ன பண்ணிடுறாங்க, ஆரம்பத்துல சொருவிட்டு நம்மளுக்கு ஈவினிங், அதாவது செவ்வாய்க்கிழமை சாயந்தரமே அந்த சங்கிலியெல்லாம் அவங்க சொருவி வச்சிடுறாங்க. வீலுக்கு பெயிண்ட் அடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. தேர் திருவிழான்னாலே முத நாள் பார்த்தீங்கன்னா ஆடல் பாடல் நிகழ்ச்சி தான், ஆர்கெஸ்ட்ரா. அதுக்கான ஸ்டேஜ் ரெடி ஆயிட்டு இருக்கு. தேரோட வீல் பார்த்தீங்கன்னா தேர் வெள்ளோட்டத்திற்கு ஒரு கலர் இருக்கும். இப்போ தேரோட்டத்திற்கு பார்த்தீங்கன்னா வேற டிசைன் மாற்றி புதுமையான அழகா ஒரு மெத்தடில் பார்த்தீங்கன்னா சூப்பராக பெயிண்ட் பண்ணியிருக்கிறாங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்லா இருக்கு. உங்களுக்கு எப்படி இருக்குங்கிறத கருத்துக்களை சொல்லுங்க. மேல எட்டு பகுதியா செஞ்சு கோபுரம் மாதிரி ரெடி பண்ண பிறகு அதோட எட்டு பகுதி நடுவுலையுமே வண்ண கொடிகள் விட்டு தொங்க விடுவாங்க. அதுக்கான அதுக்கான ஃப்ரேம் தான் இது. அதையும் வெள்ளு வச்சு ரெடியா இருக்கு. இதெல்லாமே ஃபைனலா உங்களுக்கு தேர் அலங்கரிக்கப்பட்ட பிறகுதான் இதோட அழகே உங்களுக்கு தெரியும். அதனால வீடியோவை தொடர்ந்து பாருங்க. தேர் எல்லாமே முடிஞ்சிருச்சு. தேர் இழுக்கிறப்ப அங்கேயும் இங்கேயும் நம்மளுக்கு லைட்டா மூவிங் ஆகிறதோ ஆட்டம் கொடுக்கறதோ இருக்கக்கூடாது. இருந்தாலும் ஒரு சேஃப்டிக்காண்டி நாலா பக்கட்டும் மேல் பகுதியிலிருந்து அடிபாட்டை வரைக்கும் இழுத்து எல்லாத்தையும் ஒன்னா இறுக்கி வடக்கவர் மூலியமா கட்டிக்கிறாங்க. நாலா பகுதியிலையுமே மேல் பகுதியிலிருந்து அடிபாட்டத்தோட சேர்த்து தேரை இறுக்க கட்டிடுறாங்க. கட்டி இருக்கிறப்பயே ஆர்கெஸ்ட்ரா, அதாவது ஆடல் பாடல் நிகழ்ச்சிகளுக்கு தேவையான மெட்டீரியல் பூரா வந்து இறங்கிடுச்சு. இரவு ஆடல் பாடல் நிகழ்ச்சிகள் ஆரம்பிக்குது. விடிஞ்சா தேரோட்டம். அதோட மேல மூணு பகுதி மரத்தால் செய்யப்பட்ட அந்த மூணு பகுதியுமே பாத்தீங்கன்னா லாங் போல்ட்டு வச்சு அதையுமே போல்ட்டு மூலயமா பக்காவா டைட் பண்ணிடுறாங்க. ஒண்ணுக்கு ஒண்ணு ஆடக்கூடாது, விழுந்துடக்கூடாதுங்கிறதுனால எல்லாமே சேஃப்டியா பக்காவா டைட் பண்ணி கவர் போட்டு கட்டி தான் உங்களுக்கு தேர் ரெடி ஆகுது. ஆடல் பாடல் நிகழ்ச்சிகள் நடந்துகிட்டு இருக்கிறப்பயே தேரோட மேல் பகுதி கோபுரம் அந்த பகுதியிலலாம் பாத்தீங்கன்னா அழகான துணிகள் அலங்காரங்கள் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. மேல அஞ்சாவது பகுதி கலசத்துல ஒரு கொடியை கட்டிட்டு அதுக்கு கீழே உள்ள பகுதிகள் எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா துணிகள் வண்ண துணிகள் கட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. அலங்கார ஆடல் பாடல் நிகழ்ச்சியில இடையிலே பாருங்க, வெறும் டிஃபரெண்டான நிகழ்ச்சியெல்லாம் பார்க்கவே சூப்பரா இருக்கு. எப்படி இருக்குங்கிறது நீங்களும் கருத்துக்களை கீழே சொல்லுங்க. புதன்கிழமை காலையில தேர் பாத்தீங்க அப்படின்னா ஃபுல் அலங்காரத்தோட ரெடி ஆயிடுச்சு. இந்த தேரை சுத்தி வாழை மரங்கள் கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. வாழை மரங்கள், நுங்கு, தேங்காய், இளநீ இந்த மாதிரி எல்லாமே சுத்திலும் கட்டி மேலும் அழகூட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அதை நீங்க பாருங்க.
தேரை இழுக்கிறப்ப தேருக்கு பின்னாடி ஒரு முட்டுக்கட்டை போட்டு அதை வீலுக்கு அடியில கொடுத்து அதுல ஏறி நின்று தான் தேரை மூவ் பண்ணுவாங்க. அந்த முட்டுக்கட்டையுமே பாத்தீங்க அப்படின்னா வீலோட அச்சில ஸ்ட்ராங்கா கட்டி அதையும் ஸ்ட்ராங்கா கட்டிடுறாங்க. அதுக்கு பிறகு தேர் இழுக்கிறதுக்கு நேரம் நெருங்கிட்டதுனால அவங்க முறைப்படி ஒரு சில விஷயங்களை அவங்களே பூஜை போட்டு செஞ்சு தேர் இழுக்கிறதுக்கான வழிகளை பாக்குறாங்க. அது என்ன அப்படிங்கிறது நீங்களே பாருங்க.
உயரமான ரெண்டு பேர் இழுக்கிறா, ஒரு ஆள் தூக்க முடியாது.
தேர் இழுக்கக்கூடிய அந்த நிமிடங்கள் ரொம்ப பக்கத்துல இருக்கிறதுனால தேரை இழுக்க ஆரம்பிக்கிறாங்க. எப்படி இழுக்கிறாங்கிறத நீங்களே பாருங்க. தேர் உங்களுக்கு காலையில கிளம்பி தெருக்கள் எல்லாம் சுற்றி உலா வந்துட்டு கடைசியா நீ எங்க கிளம்புனுச்சோ அதே இடத்துக்கே வந்துருச்சு. அந்த நிக்கக்கூடிய அந்த கடைசி நிமிஷத்தை நீங்களும் கண்டுகளிங்க. தேர் எப்படி செய்யறாங்க, உருவான முதல் தேரோட்டம் வரை நம்ம வீடியோ அப்லோட் பண்ணிட்டோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நெக்ஸ்ட் வீடியோல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.